அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நேயர்கள் வந்து சில கமெண்ட்ஸில் வந்து டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம தொடர்ந்து இது மாதிரி ஒவ்வொரு வீடியோ போடலான்னு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்க கேள்வி பார்த்தீங்கன்னா, புதுவாய் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எனக்கு வாட்ஸ்அப் மூலயமா தகவல் கேட்டாங்க. நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், புதுவாய் இளம்பல்லு குதிரை அப்படின்னு போட்டிருந்தோம். ஸோ அந்த புதுவாய்னா என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ இன்னைக்கு ஒரு குதிரை வந்து குட்டி போடுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பல்லு முளப்பு மாதிரி அப்படி சின்னதாக ரெண்டு பல்லு என்ன இருக்கும்னா அரும்பு மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து எப்படி பல்லு முளைக்க ஆரம்பிக்குதோ அது மாதிரி முதல் நாளே ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக நெல்லை வச்சு கீறி விட்டா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு வாரம் 10 நாளில் பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு சின்ன பல்லு வரும். ஸோ இந்த பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பால் பல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதங்களில் 4 பல்லாகவும் 6 மாதத்தில் 6 பல்லு வரைக்கும் இருந்தால் பால் பல் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா பல்லுமே வந்து அந்த குதிரைக்கு வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ 2.5 வயசு வரைக்கும் இந்த பால் பல் இருக்கும். குதிரைக்கு வந்து 2.5 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்லே விழுந்திருக்காது. பிறந்த குட்டிக்கு பால் பல்லு ஒரே வரிசையாக இருக்கும், சீராக இருக்கும். நீங்கள் பல்லு ஓப்பன் பண்ணி ஒரு குதிரையோடைய வாய் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பல்லு எல்லாம் அரிசி மாதிரி வரிசைக்காக ஒரே அளவில் இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அது உணவு சாப்பிட்றத பொறுத்து கொஞ்சம் மஞ்சளாகவும் கொஞ்சம் பச்சையாகவும் இருக்கும். ஆனால் இந்த வந்து பால் பல் அப்படின்பாங்க, இளம் பல் இது. ஸோ இந்த பால் பல் வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 2.5 வயசுலேருந்து 3 வயசு வரைக்குமே இந்த பால் பல் இருக்கும். இந்த பால் பல்ல என்ன ஆகும்னா முதல்ல வந்து நடுவில் இருக்கக்கூடிய 2 பற்கள் வந்து உள்ளிருந்து முளைக்க ஆரம்பிக்கும். அப்போ 2 பல்லு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்க பல் வந்து கீழே விழுந்துடும். ஸோ அந்த 2 பல்லுங்கிறது இந்த நடுவில் உள்ள 2 பல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக முளைக்கக்கூடிய பல். 3 வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா 2.5 வயசுலேருந்தே இந்த 2 பல்லு விழுந்துரும், புதுசாக 2 பல்லு முளைக்க ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வயசுக்குள்ள அந்த 2 பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாக, மற்ற பல்லோட அந்த 2 பல்லு மட்டும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். அப்போதான் அந்த குதிரையை நம்ம என்ன சொல்றோம்னா 2 பல்லு குட்டி அப்படின்னு சொல்றோம். இதே ஒரு 3.5லேருந்து 4 வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த 2 பல்லுங்கிறது அடுத்தது அதற்கு அடுத்த வரிசையில் இருக்கக்கூடிய 4வது பல்லு. இப்போ இந்த 4 பல்லும் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக பெருசாக இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து 2 சின்ன பல்லு பழைய பால் பல்லு அப்படியே இருக்கும்.
ஸோ இது வந்து 4வது பல் அப்படின்னு சொல்கிறோம். 4 வயசுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4லேருந்து 4.5 வயசு வரைக்கும் உள்ள குதிரைகளுக்கு நீங்கள் பல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய முன்புறம் தெரியக்கூடிய மேலேயும் சரி கீழேயும் சரி 4 பல்லு பெருசாக இருக்கும். சைடில் இருக்கக்கூடிய 2 சின்ன சின்ன பல் வந்து 6ஆம் பல் வந்து சின்னதாக இருக்கும். இது இல்லாமல் சிங்கப்பல் வந்து ஆண் குதிரைகளுக்கு இயர்லியராக வந்துடும். இந்த 4 பல்லு வரும்போதே சிங்கப்பல்லு சின்னதாக முளைச்சிரும் ஆண் குதிரைகளுக்கு. பெண் குதிரைகளுக்கு அதிகமாக முளைக்கிறது இல்லை, ஒரு சில குதிரைங்களுக்கு முளைச்சிருக்கும். ஸோ இந்த 4ஆம் பல் இருக்கும் போதே அந்த பல்லுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக சிங்கப்பல் வந்து லைட்டாக முளைச்சிரும் ஆண் குதிரைக்கு. இது இல்லாமல் 6 வயசு ஆகும்போது பார்த்தீங்கன்னா 6ஆம் பல்லு ஃபுல்லாக வளர்ந்துடும். ஸோ 6ஆம் பல்லு சிறு பல்லாக இருந்தது பார்த்தீங்கன்னா பெரும்பல்லாயிரும். அதாவது பழைய பால் பல்லு கீழே விழுந்து பெரிய பல்லாக வந்து முளைச்சி வந்து நிற்கும். இப்போ ஒரு குதிரைக்கு 6 வயசுங்கும் போது 6 பல்லும் ஒரே அளவில் சீராக இருக்கும். அதே மாதிரி அளவில் சிறியதாக இருக்கும், ரொம்ப நீளமாக இருக்காது பல்லு. அளவில் வந்து ஒவ்வொரு பல்லும் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கும், கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும், கரை படிஞ்சிருக்காது, இல்லை பச்சையாக இருக்காது, கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். இந்த 6 பல்லும் பால் பல்லும் விழுந்து புதுசாக வளரக்கூடிய இந்த 6 பல்லு, இந்த 6 பல்லு இருக்கிறது தான் புதுவாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புதுவாய்ங்கிறது என்னன்னா எல்லா பல்லும் பழைய பால் பல் ஃபுல்லாக உளுந்துட்டு புதுசாக வரக்கூடிய எல்லா பல்லும் புதுசாக இருக்கக்கூடிய பல் எல்லாமே 6 புதுவாய் குதிரை. இது 6 பல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. 6 பல்லுங்கிறது என்னன்னா இன்னமும் கொஞ்சம் நாளாக இந்த புதுவாய் எல்லா பல்லும் உளுந்து புதுசாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா அந்த 6 பல்லு, இதுதான் வந்து நம்ம புதுவாய் இளங்குதிரை அப்படின்னு சொல்கிறோம். பல்லோடைய அளவு வந்து சின்னதாக இருக்கும். குதிரையோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வயசுக்குள்ளே இருக்கும். 6 வயசுல இந்த மாதிரி இருக்கும் குதிரைங்க. ஸோ நாள்பட நாட்பட அந்த 6 பல் வந்து பல் சேர்ந்ததாக ஆகும். 8 வயசு ஆகும்போது என்ன ஆயிரும், எல்லா பல்லும் சேர்ந்துரும். அதை வந்து பல் சேர்ந்ததுன்னு சொல்கிறோம். 10 வயசு ஆகும்போது அதில் வந்து கரை ஒவ்வொரு பல்லும் வந்து ரெண்டு ரெண்டாக டிவைட் ஆகிற மாதிரி ஒரு ஒரு கோடு உழுவ ஆரம்பிக்கும். 15 வயசு ஆகும்போது அந்த கோடு வந்து ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் இறங்க ஆரம்பிக்கும். 20 வயசான குதிரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல் நீளமாகவும் அந்த கோடு வந்து முழுசாக இறங்கி இருக்கும். 25 வயசான குதிரைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பல்லுடைய கோடு பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும், மேலே கோடே இருக்காது. ஸோ இதுதான் வந்து பல்லுடைய அளவு. ஒரு குதிரை வாங்கணும் அப்படின்னா முதல்ல பார்க்க வேண்டியது பல் எவ்வாறு இருக்கிறது, 2 பல்லு குதிரையா, 4 பல்லு குதிரையா, 6 பல் குதிரையா. இந்த 6 பல் குதிரையை வந்து இது வந்து இப்போ வந்து புதுவாயா பல் சேர்ந்த குதிரையா. பல் சேர்ந்ததுன்னா இன்னும் 2 வருஷம் கூட இருக்கும். ஸோ வாய் சேர்ந்த குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல்லு விளைஞ்சிருச்சு, ரொம்ப வருடம் ஆயிடுச்சு, பல்லு முளைச்சு ரொம்ப வருஷம், பல் சேர்ந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சுங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து பல்லு விளைஞ்ச குதிரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நிறைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப மலிவான விலையில வந்து குதிரைகள் வந்து கிடைக்குது. நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய விலைகள்லாம் வந்து விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிறைய கஸ்டமர் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. நம்மள்ட்ட வந்து நேரடியாக அந்த குதிரையோடைய பல்லை பாருங்கள், அதோடைய குணத்தை பாருங்கள், அதோடைய ஓட்டத்தை பாருங்கள்.
இதை குதிரையுடைய தரத்துக்கு தகுந்தாப்புல தான் விலையே ஒழிய யாருமே வந்து இங்கே இலவசமாக எதுவும் கொடுக்க முடியாது. அதனால ஒவ்வொரு சேனல்லையும் அவங்கவுங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து நம்ம சேனல்ல என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். தரத்துக்கு என்றைக்குமே சுழி சுத்தமான குதிரைகள், கைகால் சுத்தமான குதிரைகள், இளம் குதிரைகள், தரமான குதிரைகள் வேணும்னா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடியோஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுனாலும் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவில் போடுவோம். அடுத்ததும் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இன்னொரு நபர் வந்து கேட்டிருக்காங்க, மார்வாரி குதிரைகளில் நொக்ரா நிற குதிரைகள் வந்து பிறப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான சந்தேகங்களுக்கு எங்களால் முடிஞ்ச தகவலை நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.